ரஜினி சார், விஜய் சார் அவங்களுக்கு ஒரு உச்ச மார்க்கெட் இருக்கு. அந்த மார்க்கெட்டை அச்சீவ் பண்ணணுங்கிற ஒரு காரணத்திற்காகவே மட்டும் எடுக்கப்பட்ட படம்னு நான் நினைக்கிறேன் கங்குவா. இவங்க வந்து சொல்லும்போது என்ன, அந்த வாயிலே வடை சுடுதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி வந்து வாயிலே வடையை சுட்டாங்க. ரெண்டாயிரம் கோடி இந்த படம் வந்து வசூல் வரும் அப்படின்னு சொல்லி இதோட தயாரிப்பாளர் வந்து சொன்னார். இந்த படத்தை பார்த்தா எல்லாருமே வாயை பழந்துட்டு தான் படம் பார்ப்பாங்கன்னு சொல்லி, உண்மையிலே நான் படம் பார்க்கும்போது பக்கத்தில் ஒருத்தர் வாயை பழந்துட்டு தான் படம் பார்த்தாரு. பார்த்தா தூங்கிட்டு இருந்தார். தகுந்த அளவு படம் இருக்கணுங்க. அது இல்லைன்னா அதை பற்றி பேசாதீங்க, சொல்லாதீங்கிறேன். ஏன் அதை வந்து சொல்கிறீங்க? உண்மையை பேசுங்க, டிரான்ஸ்பரண்டாக இருங்க, ஒயிட்டாக இருங்க, நல்லதே பேசுங்க. நல்லபடியாக படம் எடுத்தால் ஆட்டோமேட்டிக்காக படம் வந்து நல்லா வந்து பார்க்க போகிறாங்க. பக்கத்தில் என்னுடைய சீட்டு பக்கத்தில் வந்து பாலுமகேந்திரா சாரோடைய ஃபிலிம் ஸ்டூடெண்ட் இருந்தாங்க. ரொம்ப வருத்தப்பட்டாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, சார் எங்களெல்லாம் அந்த ஆஃபீஸுக்குள்ளேயே விட மாட்டேங்காங்க சார், இந்த மாதிரி ஒரு படத்தை எடுத்து வச்சிருக்காங்களே சார், முந்நூறு கோடி சொல்கிறாங்களே சார், மூணு கோடின்னு போட்டு ஒரு நூறு டைரக்டருக்கு எங்களை மாதிரி ஆளுங்களுக்கு முந்நூறு கோடி கொடுத்தாங்கன்னா நாங்கள் நல்லா படம் பண்ணி கொடுப்போம்ல சார். நான் அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணிலாம் பேசுகிறாங்க. ஹாய், ஹலோ, வணக்கம். நான் நடிகர் Meesai Rajendran. நீண்ட நாட்களுக்கு பிறகு Recent Voice நேயர்கள் உங்களை சந்திக்கிறேன். இன்றைக்கு ஏன் சந்திக்கிறேன்னா, கங்குவா திரைப்படத்தோட திரை விமர்சனத்தோட உங்களை நான் சந்திக்கிறேன். மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட படம் கங்குவா. பேரில் அந்த பேரிலே ஒரு ஃபோர்ஸ் இருக்குது. ஆனால் படத்தில் அந்த ஃபோர்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது ஒரு கொஸ்டின் மார்க் தான். படத்தில் வந்து அந்த அளவுக்கு இல்லை. ஏன்னா ரஜினி சார், விஜய் சார் அவங்களுக்கு ஒரு உச்ச மார்க்கெட் இருக்குது. அந்த மார்க்கெட்டை அச்சீவ் பண்ணணுங்கிற ஒரு காரணத்திற்காகவே மட்டும் எடுக்கப்பட்ட படம்னு நான் நினைக்கிறேன் கங்குவா. ஏன்னா Ajith sir, Vijay sir, Rajini sir அவங்களுக்கு ஒரு உலக அளவில் ஒரு மார்க்கெட் இருக்குது. இவங்க வந்து சொல்லும்போது என்ன, அந்த வாயிலே வடை சுடுதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி வந்து வாயிலே வடையை சுட்டாங்க. ரெண்டாயிரம் கோடி இந்த படம் வந்து வசூல் வரும் அப்படின்னு சொல்லி இதோட தயாரிப்பாளர் வந்து சொன்னார். அதே போல் படத்தோட கதாநாயகன் திரு சூர்யா சார் அவர்கள், நம்ம வந்துட்டு யாரையுமே குறை சொல்லலை, பட் அவங்க சொன்னதை நம்ம சொல்கிறது தப்பு ஒன்றும் கிடையாது. இந்த படத்தை பார்த்தா எல்லாருமே வாயை பழந்துட்டு தான் படம் பார்ப்பாங்கன்னு சொல்லி, உண்மையிலே நான் படம் பார்க்கும்போது பக்கத்தில் ஒருத்தர் வாயை பழந்துட்டு தான் படம் பார்த்தாரு. பார்த்தா தூங்கிட்டு இருந்தார். அப்படி தான் இருக்குது அந்த படம். ஏன்னா சொல்கிறது ஒன்று, செய்கிறது ஒன்றுன்னு இருக்கக்கூடாது. ஏன்னா நம்ம வந்து உண்மையை பேசணும், உண்மையை சொல்லணும், உண்மையை செய்யணும். அதாவது ஒரு ஆடியன்ஸ் வந்து ஒரு நூற்றி தொண்ணூறு ரூபா, ஒரு நூற்றம்பது ரூபா, ஒரு இரநூத்தம்பது ரூபா கொடுத்து ஒரு படம் பார்க்க வர்றாங்கன்னா ஒரு அறுபது எழுபது பர்சன்டாவது வந்து நம்ம வந்து ஃபுல்ஃபில் பண்ணணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா போகும்போது ஒரு கண்ணாடியை கொடுத்தாங்க, அதுக்கு ஒரு முப்பது ரூபா வாங்கிட்டாங்க, த்ரீ டிங்கிறாங்க. சரி ஓகே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போனோம். ஏன்னா சூர்யா சாருக்கு வந்து நாற்பத்தி ரெண்டாவது படம் இது. வந்து அவருடைய நடிப்பில் எந்த குறையும் சொல்ல முடியாது. ஏன்னா அசுரத்தனமான நடிப்பு.
இயக்குனர் சிறுத்தை சிவா சார், அது சார் வந்து பற்றி சொல்லியே ஆகணும். திரைப்படக் கல்லூரி மாணவர், அங்கே ஒளிப்பதிவு பயின்ற மாணவர். ஏன்னா சாரோட இயக்கத்தில் நானும் நடிச்சிருக்கிறேன். அண்ணாத்தே அப்படிங்கிற ரஜினி சார் படத்தில் நானும் வந்து நடிச்சிருக்கிறேன். ஆரம்பத்தில் சார் வந்து ரெண்டு தெலுங்கு படம் பண்ணார். ஏன்னா ஆரம்பத்தில் வந்து அவர் மலையாள படங்களில் ஒளிப்பதிவாளராக வந்து வேலை செஞ்சார். தெலுங்கில் வந்து அவர் வந்து ரெண்டு படம் வந்து டைரக்ட் பண்ணார். அதாவது சங்கமம் அப்படின்னு ஒரு படமும் சாகரம் அப்படின்னு ஒரு படமும் பண்ணார் அவர். ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டாயிரத்தி ஒம்பது I think ரெண்டு படம் அவர் பண்ணியிருக்கிறாரு. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் சிறுத்தை அப்படின்னு ஒரு படத்தை வந்து பிரம்மாண்டமாக வந்து அவர் இயக்குனார். அதுக்கு பிறகு அவர் வந்து நம்ம தமிழ் சினிமாவாகட்டும் தெலுங்கு சினிமாவாகட்டும் சிறுத்தை சிவா என்று அழைக்கப்பட்டார். அதற்கு பிறகு அல்டிமேட் திரு அஜித் சாரோட நிறைய படங்கள் பண்ணார். வீரம், விவேகம், விஸ்வாசம், வேதாளம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய படங்கள் பண்ணார். அதுக்கப்புறம் வந்துட்டு அண்ணாத்தே பண்ணார் ரஜினி சாரோட. இப்போ வந்து சூர்யா சாரோட இணைந்து இந்த படத்தை வந்து பண்ணியிருக்கிறார். எனக்கு தெரிஞ்சு அவருடைய ஒன்பதாவது படம்னு நினைக்கிறேன் டைரக்ஷனில். நான் அதுக்கு முன்னாடி கேமராலாம் பண்ணியிருக்கிறாரு. இவங்களுடைய காம்பினேஷனில் இந்த படம் வந்து கடந்த கால கதையையும் நிகழ்கால கதையையும் கனெக்டிவிட்டி பண்ணி இந்த படத்தை வந்து இயக்குனர் கொடுத்துருக்கிறார். ஏன்னா மகிதீரான்னு நம்ம ஒரு தெலுங்குல ஒரு படம் பார்த்தோம், ராம் சரண் சார் படம். கடந்த காலத்தையும் இந்த காலத்தையும், அந்த காலத்தில் அவங்க லவ் பண்ணிகிட்டு இருப்பாங்க, அரசன் இளவரசன் இளவரசியாக. அப்புறமா நிகழ்காலத்தில் அவங்க வந்து எப்படி சேர்றாங்க, அந்த கனெக்டிவிட்டியில் அந்த படம் வரும் மகிதீரான்னு. அதே மாதிரி இப்போ லேட்டஸ்ட்டாக கல்கின்னு ஒரு படம், கடந்த காலத்தையும் இந்த நிகழ்காலத்தையும் கனெக்டிவிட்டி பண்ணி ஒரு படம். ஸோ அதே மெத்தடில் பண்ணியிருக்கிறார். கடந்த காலத்தையும் இந்த நிகழ்காலத்தையும் கனெக்டிவிட்டி பண்ணி. சிவா சார் அப்படின்னாலே வந்து ஒரு பாண்டிங் இருக்கும், ஒரு எமோஷனல் கனெக்டிவிட்டி இருக்கும் அவருடைய படங்களில். அது வீரமாகட்டும், விஸ்வாசமாகட்டும், வேதாளமாகட்டும், ஏன் கடைசியாக வந்த அண்ணாத்தே ஆகட்டும், ஒரு கனெக்டிவிட்டி, ஒரு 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 ஹியூமன் பீயிங், ஒரு ஹியூமன் ரிலேஷன்ஸ் இருக்கும். ஸோ அதுதான் அவருடைய success formula, success point. But இதில் வந்து அந்த கனெக்டிவிட்டியில் வந்து அந்த எமோஷனல் வந்து இருக்குது, ஆனால் பெரிய அளவுலலாம் இல்லை. ஏன்னா அந்த காலத்தில் வந்து என்ன, நமக்கு சுமார் ஆயிரம் வருடங்களுக்கு முன்புன்னு சொல்கிறாங்க, திரும்ப பார்த்தா இப்போ நிகழ்காலம். அந்த காலத்துலலாம் நம்ம வந்து கேள்விப்பட்டிருக்கோம், வரலாறுல படிச்சிருக்கிறோம். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தீவுகள்லாம் இருக்கும், தனித்தனி நாடுகள்லாம் இருக்கும். அந்த தீவுகள் நாடுகள்லாம் வந்து ஒன்று ஒன்றும் ஒவ்வொரு விஷயத்தில் வந்து ரொம்ப ஹைலைட்டாக இருப்பாங்க. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும், இந்த கதையை பொறுத்த வரைக்கும் அந்த ஒரு அஞ்சு தீவு சொல்கிறாங்க. பெருமாச்சி அப்படின்னு ஒரு தீவு, அதில் தான் சூர்யா சார் அவங்க அப்பா எல்லாருமே வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு பக்கத்தில் நாலு தீவு. அந்த தீவில் வந்து ஒவ்வொரு தீவுக்கும் ஒவ்வொரு ஸ்பெஷாலிட்டி இருக்கும். அதாவது ஒரு தீவில் உள்ளவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கப்பல் கட்டுறதுல ஒரு ஸ்பெஷலிஸ்ட்டாக இருப்பாங்க. அந்த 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 கடலில் போகிற அந்த இதில் கட்டுறதுல. ஒரு தீவில் வந்து குதிரைப்படை இருக்கும், ஒரு தீவில் வந்து காலாட்படை. ஸோ இப்படி ஒரு அஞ்சு தீவு அவங்க வந்து சொல்லும்போதே வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க.
அப்போ இவர் கங்குவா இருக்கிற இடம் எப்படி அப்படிங்கிற ஸ்பெஷாலிட்டியை சொல்லுவாங்க. அப்போது அந்த கங்குவாவுக்கும் பக்கத்தில் இருக்கிற தீவுல இருக்கிற உதிரன் அப்படிங்கிற ஒரு கதாபாத்திரம் பாபி டியோல் பண்ணியிருப்பார். அவங்களுக்கும் உள்ள ஒரு ஒரு கான்ஃப்ளிக்ட், அது ஆண்டகனிஸ்ட் புரோட்டகனிஸ்ட் அதில் வந்துடுது, ஹீரோ வில்லன் இவங்களுக்குள்ள ஒரு கான்ஃப்ளிக்ட்டு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரோமானியன் ரோமான் படை வீரர்கள் வந்திருப்பாங்களா, ரோமான் படை வீரர்கள் இருபத்தஞ்சாயிரம் பேர் வந்திருப்பாங்க. அந்த இருபத்தஞ்சாயிரம் பேரையே துவம்சம் பண்ணி பாபி டியோல் வந்து கங்குவாவை வந்து பண்ணுவாருன்னு சொல்லி அதெல்லாம் நம்ப முடியாத விஷயமா இருக்குது. அதே மாதிரி ஆரம்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரஷ்யாவை காட்டுருவாங்க. ரஷ்யாவிலேருந்து அந்த மூ மூளையில் அந்த சின்ன பசங்களுடைய அந்த நரம்பில் ஏதோ ஒன்று பண்ணுறான் போகிறான் வைக்கிறான்னு சொல்லி ஒன்று ஒரு கதையை சொல்லி அந்த சின்ன பையன் அங்கேருந்து எஸ்கேப் ஆவான், ரஷ்யாவிலேருந்து ட்ரெயினில் எஸ்கேப் ஆவான். இதெல்லாம் நம்ப முடியா இல்லை, லாஜிக்கலாக நிறைய விஷயங்கள் அதில் நம்ம பார்த்தோம்னா தெரியும். ஸோ அந்த பையன் வந்து இங்கே கோவாவில் இருக்கிற பிரான்சிஸ் அப்படிங்கிற ஒரு கதாபாத்திரம் சூர்யா சார் பண்ணியிருப்பார். அந்த ரெண்டு பேருக்கும் உள்ள ஒரு கனெக்டிவிட்டி, அதுக்கு பிஃபோராக இருக்கிற அந்த கங்குவாவுக்கும் அந்த கொடுவாவோட பொண்ணுக்கும் உள்ள ஒரு கனெக்டிவிட்டி, இதை வந்து present tense past tense present tense past tense இதை கொண்டு வந்து ஸ்க்ரீன் பிளேயில் நகர்த்தி கொண்டு போய்கிட்டே இருக்கிறார். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடங்களில் வந்து நமக்கு தெரியுது லேக் ஆகுது, ஸ்க்ரீன் பிளேயில் வந்து ஏதோ வீக்காக இருக்குங்கிறது தெரியுது. பாபி டியால் வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு, அதில் மாற்றுக்கருத்தே கிடையாது. இவங்க பேன் இண்டியா அப்படிங்கிறத ஒரு ஃபார்முலாவை எடுத்துக்கிட்டு நிறைய அது ரெண்டு மூணு இந்திய ஆர்டிஸ்ட் இருக்க, திஷா பட்டானி, பாபி டியால், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நட்டி நடராஜ், அப்புறம் கருணாஸு, அப்புறம் ஒரே ஒரு சீனுக்கு வர்ற அக்கா கோவை சரளா அக்கா, அப்புறம் வந்துட்டு ரவிச்சந்திரன் அனிருத், அனிருத்தோட அப்பா, அப்புறம் வந்து நிறையா வந்து பார்த்திங்கன்னா கலைராணி, பழைய ஆர்டிஸ்ட் கலைராணி அப்படின்னு சொல்லி வந்து நிறைய ஆர்டிஸ்ட் உள்ளே வந்து போட்டிருக்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய நடிகர்கள்லாம் நடிச்சிருக்கிறாங்க. நிறைய நடிகர்கள் நடித்து இருந்தும் கதை இல்லைன்னா எதுவுமே நடக்காதுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சோறு இருந்தால் தான் அதில் சாம்பார் ஊற்ற முடியும், ரசம் ஊற்ற முடியும், காரக்குழம்பு ஊற்ற முடியும், மோர் ஊற்ற முடியும், சுற்றி கூட்டு பொரியல் வச்சு சாப்பிட முடியும். சோறு இல்லாமல் வெறும் ரசம், மோர், சாம்பார், காரக்குழம்பு, க கூட்டு பொரியல் வச்சு சாப்பிட முடியுமா? அந்த சோறுங்கிறது ஒரு நல்ல வலுவான கதை. அந்த கதை இந்த படத்தில் வந்து மிஸ்ஸிங்க. இவங்க வந்து ஹைப் பண்ணுறாங்க, கடந்த ஒரு மூணு நாளாக வந்து ஹைப் பண்ணுறாங்க. என்ன ஹைப் பண்ணுறாங்க? இது வந்து ரெண்டாயிரம் கோடியை வந்து டச் பண்ணும். அது வந்து ஆசை தான், எல்லாருக்குமே ஆசை தான். வந்து அஜித் சார் படம் மாதிரி, விஜய் சார் படம் மாதிரி, ரஜினி சார் படம் மாதிரி நமக்கு வந்து பிஸ்னஸ் ஆகணும், பத்தாயிரம் தேட்டரில் நம்ம போடணும் அப்படிங்கிறது அவருடைய மார்க்கெட்டை உயர்த்தணும்னு அவங்களுக்கு ஆசை தான். பட் அதுக்கு உண்டான விஷயங்கள் இருக்கணும்ல. இப்போது அவரே வந்து சூர்யா சாரே வந்து இன்டர்வியூவில் சொல்லியிருக்கிறார், அதை நான் ஏற்கனவே சொன்னது தான், வாயை பழந்து பார்ப்பாங்கன்னு வாயை பழந்து தூங்கிட்டு தான் இருக்கிறாங்க. இது வந்து அவர் திரு கார்த்திக் சார் வந்து அவர் வந்து பேட்டியில் சொல்கிறாரு, அதனால தான் வந்து சிறுத்தை சிவா சாரை வந்து அஜித் சார் விடவே மாட்டேன்ருக்காருன்னு அவர் ஒரு ஹைப் பண்ணுறாரு. அப்போ தான் வந்து அஜித் சாரோட ஃபேன்ஸ் வந்து இங்கே வந்து படம் பார்க்க வருவாங்கன்னு. ஸோ இப்போ ஆளாளுக்கு வந்து ஹைப் பண்ணுறாங்க.
அந்த ஸ்டுடியோ கிரீன்ஸும் அந்த யூவி கிரியேஷன்ஸும் இவங்க இணைஞ்சு இந்த படத்தை வந்து தயாரிச்சிருக்கிறாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, டிரான்ஸ்பரண்டாக இருங்க, ஒயிட்டாக இருங்க, உண்மையை பேசுங்க. ஒரு படத்துக்கு ஆடியன்ஸை வர வளைக்கிறதுக்கு ஏன் வந்து பொய் பேசுகிறீங்கன்னு கேட்குறேன் நான். ஏன் பொய் பேசுகிறீங்க? படத்தை பார்த்துட்டா அவன் வந்து நல்லா இருந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்காக அவன் மவுத் டாக்கில் வரப்போகுது, பப்ளிசிட்டி வரப்போது, வந்து பார்க்க போகிறாங்க. உங்களுக்கு ஓப்பனிங்லேயே நீங்கள் போட்ட காசெல்லாம் எடுக்கணும்னு பொய்யா ஏன் வந்து அதை ப்ரொபகண்டா பண்ணுறீங்க, ஏன் கேன்வாஸ் பண்ணுறீங்கிறதான் என்னுடைய கொஸ்டின். அதை பண்ணாதீங்கிறேன். இன்னைக்கு தமிழ் சினிமா அந்த அளவுக்கு போய்கிட்டு இருக்கு. சில மீடியா, சில சோசியல் மீடியா, சில Twitter, சில ஹேக்கர்ஸ், இவங்கெல்லாம் வந்து அவங்க ஏதோ ஒரு காரணத்துக்காக இவங்களுக்கு வந்துட்டு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிடுறாங்க. அதை பண்ணாதீங்கிறேன். ஏன்னா மக்கள் கொடுக்குற பணம் வந்து வேல்யூபிள் மணிங்க. அவன் வந்து ஒரு மார்க்கெட்டில் கூலி தொழிலாளி, ஒரு இரநூத்தம்பது ரூபாய்க்கு மூட்டை தூக்குறவன் ஒரு நூற்றி தொண்ணூறு ரூபா கொடுத்து படத்தை பார்க்க வந்தான்னா அதுக்கு தகுந்த படம் இருக்கணுங்க. அது இல்லைன்னா அதை பற்றி பேசாதீங்க, சொல்லாதீங்கிறேன். ஏன் அதை வந்து சொல்கிறீங்க? உண்மையை பேசுங்க, டிரான்ஸ்பரண்டாக இருங்க, ஒயிட்டாக இருங்க, நல்லதே பேசுங்க. நல்லபடியாக படம் எடுத்தால் ஆட்டோமேட்டிக்காக படம் வந்து நல்லா வந்து பார்க்க போகிறாங்க. இதை வந்து நம்ம உண்மையை சொல்லணும் அப்படின்னா சிறுத்தை சிவா சார் ஆகட்டும், சூர்யா சார் ஆகட்டும், அடுத்து அவங்களுடைய கேரியரில் இந்த படம் வந்து ஒரு கொஸ்டின் மார்க் தான். ஏன்னா இப்போ நான்லாம் வந்து கஷ்டப்பட்டு போய் படத்தை பார்த்தேன், ஓப்பனிங் ஷோ வந்து பார்த்தேன். ஏன்னா வந்து ரொம்ப எதிர்பார்த்து நம்ம போனோம். இவங்கெல்லாம் சொன்ன பொய்யை வந்து உண்மைன்னு நினச்சிட்டு போய் அந்த படத்தை போய் பார்த்தோமா, நம்ம நம்மளாம் போய் பார்த்தோங்க. பக்கத்தில் என்னுடைய சீட்டு பக்கத்தில் வந்து பாலுமகேந்திரா சாரோடைய ஃபிலிம் ஸ்டூடெண்ட் இருந்தாங்க. ரொம்ப வருத்தப்பட்டாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, சார் எங்களெல்லாம் அந்த ஆஃபீஸுக்குள்ளேயே விட மாட்டேங்காங்க சார், இந்த மாதிரி ஒரு படத்தை எடுத்து வச்சிருக்காங்களே சார், முந்நூறு கோடி சொல்கிறாங்களே சார், மூணு கோடின்னு போட்டு ஒரு நூறு டேரக்டருக்கு எங்களை மாதிரி ஆளுங்களுக்கு முந்நூறு கோடி கொடுத்தாங்கன்னா நாங்கள் நல்லா படம் பண்ணி கொடுப்போம்ல சார். நான் அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணிலாம் பேசுகிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து இன்றைக்கி வந்து இந்த கங்குவா வந்து எல்லாருடைய மனசுலேயும் வந்து ஒரு ஒரு எதிர்பார்ப்பை தாண்டி ஒரு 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 என்ன சொல்கிறது, ஒரு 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 அவல நிலமான ஒரு ஒரு நிலைமைக்கு வந்து போன மாதிரி தான் எனக்கு தோணுது. சூர்யா சார், நீங்கள் வந்து மிக சிறந்த நடிகர். ஏன்னா உங்களுடைய நடிப்பை நம்ம வந்துட்டு பாலா சாருடைய நந்தா படத்துக்கு பிறகு நம்ம வேறு லெவலில் உங்களெல்லாம் நம்ம வந்து பார்த்துருக்குறோம். அதே மாதிரி சிறுத்தை சிவா சார் வந்துட்டு வேதாளம், விஸ்வாசம், இந்த விஸ்வாசத்தெல்லாம் இந்த எமோஷனல் கனெக்டிவிட்டி ஃபாதர் சார் டாக்டருக்கு வந்து இந்த கிளைமேக்ஸ்லலாம் வேறு லெவலில் இருக்கும். நான் வந்துட்டு மொழி தெரியாத ஒரு பெங்களூரில் போய் அந்த படத்தை பார்த்தேன், கர்நாடகாவில். என் பக்கத்தில் இருந்தவர் வந்து அழுதுகிட்டு இருக்கார். அவர் தமிழ்காரரே கிடையாது, கர்நாடகத்துக்காரரு. அவர் அந்த கிளைமேக்ஸை பார்த்துட்டு அழுதுகிட்டு இருக்கிறாரு. ஸோ அதுதான் வந்து எமோஷனல் கனெக்டிவிட்டி. அந்த மாதிரி நீங்கள் படங்கள் எடுத்துட்டு ஏன் இந்த மாதிரி ஒரு படங்கள் வந்து எடுக்கிறீங்க, கொடுக்குறீங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய கேள்வி. இருந்தாலும் வந்துட்டு தயவு செய்து வந்து இனிமேலாவது நீங்கள் கொடுக்கக்கூடிய படங்கள் மக்களுடைய பணத்துக்கு, மக்களுடைய விலை மதிப்பில்லாத பணத்துக்கு வந்து ஒரு மரியாதையை கொடுக்குற மாதிரி நீங்கள் ஒரு படங்களை கொடுங்க தயவு செய்து.
இந்த கங்குவா டீமுக்கு என்னுடைய என்ன சொல்கிறது, நீங்கள் வந்து இதை ரெகக்னைஸ் பண்ணுங்கள். நான் அதை தான் சொல்ல முடியும். ஏன்னா நானும் ஆஸ் எ ஃபிலிம் ஆர்டிஸ்ட், நானும் வந்து சினிமாவில் இருக்கிறேன், நானும் ஒரு திரைப்படக் கல்லூரி மாணவன். அதனால் நான் உங்ககிட்ட ஒரு கோரிக்கையாக வைக்கிறேன், நீங்கள் இதை ரெகக்னைஸ் பண்ணி அடுத்து கொடுக்கக்கூடிய படங்களை வந்து நல்ல படங்களாக கொடுங்க. நன்றி, வணக்கம். நேற்று, இன்று, நாளை நான் உங்கள் நடிகர் Meesai Rajendran.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.